வணக்கம் உறவுகளே. இன்றைய பட்டறை தேடலில் நாம் காணவிருப்பது குலதெய்வம், காவல் தெய்வம், கிராம தெய்வம் என்றெல்லாம் அழைக்கப்படக்கூடிய முனீஸ்வரர் பற்றி தான். வழக்கமா சிவபெருமானுக்கு தான் ஈஸ்வரர் பட்டம் சேர்த்து சொல்லுவாங்க. அவருக்கு அடுத்ததா 2 பேருக்கு ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்காங்க. ஒன்று தர்மத்தை காக்கிற சனீஸ்வரன், அடுத்தவர் கிராமத்தை காக்கிற முனீஸ்வரன். முனீஸ்வரர் கோயில் பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். முனீஸ்வரரை ஈசனோட அம்சமாக சொல்கிறாங்க. முனிவர்களுக்கெல்லாம் ஈஸ்வரனா இருந்து ஞானத்தை வழங்கியவர் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் முனீஸ்வரன் வழிபாடு இன்னைக்கு நேற்றுக்கு இல்லாமல் பண்டைய காலத்திலிருந்தே தொடர்ந்து இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. கிராம மக்கள் முனி, முனியாண்டி, முனியப்பன், முனியப்பர் என்றெல்லாம் பெயர் சொல்லி அழைக்கிறாங்க. முனி அப்படின்னா ரிக் வேதத்துல தெய்வ ஆவேசம் படைத்தவர் என்றும் பயமற்றவர் என்றும் பொருள். நாட்டார் தெய்வங்கள்ல முனி என்பது காவல் தெய்வத்தின் பெயர். பஞ்சமுனிகள் அப்படின்னு சொல்றாங்க, சப்த முனிகள் அப்படின்னு சொல்றாங்க. இவருடைய வரலாறு பத்தி கொஞ்சம் பார்க்கலாமா? முன்னொரு காலத்துல அந்தகாசுரன் அப்படிங்கிற அரசன் தேவர்களையும் மக்களையும் வதைத்து இடையூறு செஞ்சு வந்தான். அந்த அசுரன் கிட்ட இருந்து தங்களை காக்கும்படி அன்னை பராசக்தியை எல்லாரும் வேண்டினாங்க. பார்வதி அம்மன் காத்தாயி என்ற பெயரில் பூமியில் அவதரித்து அசுரனை அழிக்க காத்தாயி அம்மன் லடாமுனி, முத்துமுனி, செம்முனி, கருமுனி, கும்பமுனி, வாழ்முனி, சட்டைமுனி என்று 7 முனிகளை உருவாக்கி அந்த 7 முனிகளும் சேர்ந்து அந்த நரகாசுரனை அடக்கி வதம் செய்தார்களாம். பின்பு 7 முனிகளும் ஒன்றாக சேர்ந்து ஒரே வடிவமாக முனீஸ்வரன் என்று தற்போது நிலவி வருகின்றார்கள். பொதுவாக மக்களுக்கு முனீஸ்வரனை பத்தி நிறைய குழப்பங்களும் பயங்களும் சந்தேகங்களும் இருக்குன்னு சொல்றாங்க. வேற எங்கேயும் பார்க்க முடியாத அளவுக்கு மிக பிரம்மாண்டமான அற்புதமான அழகான முனீஸ்வரர் கோவிலுங்க. சாமினாலே பவர் தான். அதுலேயும் எங்க முனீஸ்வர சுவாமி ரொம்ப பவர்ஃபுல்லான சாமி அப்படின்னு சொல்றாங்க இந்த கிராமத்து மக்கள். அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான ஒரு சாமியை பார்த்ததுல மகிழ்ச்சி தானே உறவுகளே. மீண்டும் இது போன்ற நல்லதொரு திடலில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் முளைப்பட்டறை முனைவர் இளவரசி. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.